Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியன் முதல்வன் உட்பட பல படங்கள்ல லஞ்சம் ஊழலுக்கு எதிரான தன்னோட கருத்துக்களை பொதுமக்கள்கிட்ட ஆழமா பதிய வச்ச இயக்குனர் சங்கர் இப்போ ஒரு பெரிய சிக்கல்ல சிக்கியிருக்காரு. அவரோட பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயக்குனர் சங்கர் வந்து எப்பவுமே ஒரு பதினைந்து பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே என்ன ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, என்னோட கனவு திரைப்படம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. அந்த கனவு திரைப்படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான எந்திரன் திரைப்படம் தான். இது மிகப்பெரிய ஒரு பெரு பொருட்செலவுல சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல வெளியானுச்சு. super star rajinikanth, உலகழகி ஐஸ்வர்யா ராய் உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த திரைப்படத்துல நடிச்சாங்க. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்துல வெளியான இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சிச்சு. அது மூலமா பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு ஏற்கனவே பேர் எடுத்த இயக்குனர் சங்கர் வந்து இந்த திரைப்படத்தின் மூலமா அடுத்த கட்டத்துக்கு போனார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த திரைப்படம் தான், அதாவது எந்திரன் திரைப்படம் தான் இப்போதைக்கு அவருக்கு சிக்கலா அமைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எந்திரன் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையுது. அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்துல கதையின் காப்புரிமை, அதாவது எந்திரன் திரைப்படத்தோட கதை வந்து என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர் தொடுக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் எழுதின இந்த ஜூகிபா அப்படிங்கிற ஒரு கதை தான், அந்த கதையை வந்து தான் இவர் வந்து சங்கர் வந்து திருடி எந்திரன் அப்படிங்கிற ஒரு பேர்ல திரைப்படமா எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூகிபா கதை அவர் எழுதின, இந்த ஆரூர் தமிழ்நாடன் எழுதின ஜூகிபா கதைக்கும் எந்திரன் திரைப்பட கதைக்கும் இருக்கிற பல ஒற்றுமைகளை வந்து என்ன பண்றாரா மேற்கோள் காட்டி, இது காப்புரிமை சட்டத்தின் கீழ் கிரிமினல் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறாரு. ஆனா வந்து இயக்குனர் வந்து என்ன, சங்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது நான் யாரோட கதையுமே திருடலை, இது என்னோட கதை தான், இது வந்து பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக என்னோட கனவு திரைப்படம், இந்த படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு கனவு இது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஆனாலும் இயக்குனர் சங்கரோட அந்த வாதத்தை வந்து நீதிமன்றம் ஏத்துக்கறல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடரப்பட்ட அந்த வழக்குல வந்து ஆரூர் தமிழ்நாடன் சொல்றதுதான் உண்மை, இந்த அவர் எழுதின ஜூகிபா கதைக்கும் எந்திரன் திரைப்பட கதைக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அது இந்த வழக்கை வந்து தொடர்ந்து நடத்துறதுக்கு என்ன பண்றாங்கன்னா ஆரூர் தமிழ்நாடனுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இந்த நிலைமையில தான் சங்கருக்கு சொந்தமான பத்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று அசையா சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வந்து தீவிர விசாரணைக்கு பிறகு அமலாக்கத்துறை வெளியிடும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பார்க்கலாம், இந்த வழக்குல இருந்து சங்கர் தப்பிப்பாரா இல்லை வந்து ஆரூர் தமிழ்நாடன் எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் வெல்வாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.